Thank you.
Thank you very much.
Thank you. Shri S. Venkatesan.
தலைவர் அவர்களே, வணக்கம். சில உயிர்கள் ஒளிக்கு அஞ்சி இருளிலே வாழும். சில மனிதர்கள் நிகழ்காலத்துக்கு அஞ்சி கடந்த காலத்திலே வாழ்வார்கள். அதே போலத்தான் சில கட்சிகளும். தேர்தல் வந்துவிட்டால் நாங்களெல்லாம் வளர்ச்சியை பற்றி, வேலையின்மையை பற்றி, வறுமையை பற்றி பேசினால் அவர்கள் நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த படையெடுப்பை பற்றி பேசுவார்கள். அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த ஆக்கிரமிப்பை பற்றி பேசுவார்கள். நாங்கள் பணவீக்கத்தை பற்றி பேசினால் அவர்கள் பாபரை பற்றி பேசுவார்கள். நாங்கள் கார்ப்பரேட்டுகளை பற்றி பேசினால் அவர்கள் கஜினி முகமதை பற்றி பேசுவார்கள். கடந்த காலத்தை கழித்து விட்டால் அவர்களிடம் எதிர்காலத்தை சந்திக்கிற எந்த ஒரு கருவியும் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்தியாவின் வளர்ச்சி, உலக வளர்ச்சியை பற்றி பேசச் சொன்னால் இந்த யுத்தத்தை, இந்த தேர்தல் யுத்தத்தை துவங்கும் பொழுதே பத்து ஆண்டுகள் பின்னால் போய் நின்று கொண்டிருப்பது இந்த அரசினுடைய தோல்வியின் இன்னொரு அடையாளம். இந்த வெள்ளை அறிக்கை என்ன சொல்கிறது? பில்லியனர்களுடைய வளர்ச்சியை பற்றி இங்கே நான் சொல்ல வேண்டும். ரெண்டாயிரத்தி பதினேழு பதினாலாவது ஆண்டில் இந்தியாவில் எழுபது பில்லியனர்கள் இருந்தார்கள். இன்றைக்கு நூத்தி எழுபது பில்லியனர்கள் இருக்கிறார்கள். தனிநபர் சராசரி வருமானம் உலகத்தில் நூத்தி நாற்பத்தி ரெண்டாவது இடத்தில் இந்தியா இருக்கிறது. மனிதவள குறியீட்டில் நூத்தி முப்பத்தி ரெண்டாவது இடத்தில் இந்தியா இருக்கிறது. மகிழ்ச்சி குறியீட்டில் நூத்தி முப்பத்தி ஆறாவது இடத்தில் இந்தியா இருக்கிறது. கார்ப்பரேட்டுகள் மகிழ்ச்சியில் திளைக்கிற ஒரு நாட்டில் மக்களின் மகிழ்ச்சி கடலில் தான் மூச்சு முழுக உள்ளே கிடக்கும். எனவே தான் இந்தியா உலகின் மகிழ்ச்சி குறியீட்டில் நூத்தி முப்பத்தி ஆறாவது இடத்தில் இருக்கிறது. சர்வதேசிய உணவு கொள்கை கழகத்தினுடைய பட்டினி குறியீட்டில் நூத்தி இருபத்தி ரெண்டு நாடுகளில் இந்தியா நூத்தி ஏழாவது இடத்தில் இருக்கிறது. இந்த புள்ளி விவரத்தை எல்லாம் எதிர்க்கட்சிகள் சொன்னால் இந்த புள்ளி விவரத்தை நாங்கள் ஏற்கவில்லை என்று அமைச்சர் சொல்கிறார். நீங்களே பரீட்சை எழுதிக் கொள்வீர்கள், நீங்களே மதிப்பிட்டுக் கொள்வீர்கள், நீங்களே அதற்கு மதிப்பெண்ணிட்டுக் கொள்வீர்கள். கேட்டால் மதிப்பெண் விஷயத்தில் தவறு நினைத்தால் பத்தாண்டு கால சிறை தண்டனை என்று புதிய சட்டத்தை கொண்டு வருவீர்கள். பணவீக்கத்தை பற்றி இங்கே பேசியுள்ளீர்கள். கிராஃப் நிறைய வரைபடங்கள் வெள்ளை அறிக்கையில் இருக்கிறது. ஆனால் ஒரே ஒரு வரைபடத்தை நீங்கள் ஏன் தவறவிட்டீர்கள்? சமையல் கேஸ் விலை உயர்வு வரைபடத்தை நீங்கள் வெளியிட தயாரா? பத்து ஆண்டுகளில் பெட்ரோல் மீதான வரிகள் மூணு புள்ளி ஐந்து மடங்கு உயர்ந்திருக்கிறது. டீசல் மீதான வரி ஒன்பது புள்ளி ஐந்து மடங்கு உயர்ந்திருக்கிறது. இதற்கு யார் காரணம்?
யமுனையின் கரையில் சாந்திவனத்திலே உறங்கிக் கொண்டிருந்த உறங்கிக் கொண்டிருக்கிற ஜவஹர்லால் நேரு தான் இதற்கும் காரணமா? நீங்கள் யோசித்து பாருங்கள். கார்ப்பரேட்டுகளின் வரி ரெண்டாயிரத்தி பதினாலாவது ஆண்டு முப்பத்தி மூணு சதவீதம் இருந்தது. உங்கள் ஆட்சியில் கார்ப்பரேட்டுகளின் வரி இருபத்தி ரெண்டு சதவிகிதம் மட்டுமே. பதினோரு சதவீதத்தை கார்ப்பரேட்டுகளுக்கு குறைத்திருக்கிறீர்கள். ஒரு சதவிகிதம் ஐம்பதாயிரம் கோடி. பதினோரு சதவீதம் என்றால் எத்தனை ஆயிரம் கோடி என்று நிதியமைச்சர் இந்த அவையிலே கணக்கு முன்வைப்பாரா? மக்களுக்கு கொடுத்தால் அது சலுகை, மக்களுக்கு கொடுத்தால் அது இலவசம், கார்ப்பரேட்டுகளுக்கு அள்ளி கொடுத்தால் அது ஊக்கத்தொகை. உங்களது அகராதியை இந்த நாடு மீண்டும் மீண்டும் பார்த்து கொண்டிருக்கிறது. உங்களது வெள்ளை அறிக்கை ஏழைகளின் கண்ணீராலும் கார்ப்பரேட்டுகளினுடைய புன்னகையாலும் நிரம்பி வழிவதை இந்த நாடு பார்த்து கொண்டிருக்கிறது. இவற்றின் உச்சம் என்ன தெரியுமா? அடுத்த ஆயிரம் ஆண்டுகளுக்கு நாங்கள் அடித்தளமிடுகிறோம் என்று மாண்புமிகு பிரதமர் சொல்லுகிறார். ஆனால் கடந்த ஆயிரம் ஆண்டுகளில் இல்லாத ஒன்றை நீங்கள் செய்திருக்கிறீர்கள். இந்தியாவில் இறைவனை வழிபடுகிற ஒவ்வொரு இந்தியனும் சூடம் பொருத்தி வழிபடுகிறது இந்திய மரபுகளிலே ஒன்று. ஆனால் நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள்? இறைவனை வழிபடுவதற்கு பயன்படுத்துகிற சூடத்திற்கு பனிரெண்டு சதவீத ஜிஎஸ்டியை போட்ட வரலாற்றின் முதல் நபராக நீங்கள் இருக்கிறீர்கள். யோசித்து பாருங்கள், இறைவனை வழிபடுகிற சூடத்தை ஏற்றுகிற ஒவ்வொரு இந்தியனும் இந்த அநீதியான வரி விதிப்புக்கு எதிராக, இந்த அநீதியான அரசுக்கு எதிராக ஆண்டவனை பிரார்த்திப்பான் என்பதுதான் உண்மை. இந்த இடத்தில் இன்னொரு விஷயத்தையும் நான் நினைவு நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். தன்னை நாத்திகர் என்று அறிவித்துக் கொண்ட முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் சூடம் பக்தி பொருள், எனவே தமிழ்நாட்டில் அதற்கு வரி விலக்கு அளிக்கிறேன் என்று சொல்லி வரி விலக்கு அளித்தார். ஆத்திகரோ நாத்திகரோ என்பதல்ல, அடுத்த மனிதன் மீதான நம்பிக்கைக்கு எவ்வளவு மதிப்பு கொடுக்கிறோம் என்பதுதான் ஒரு அரசினுடைய இலக்கணமாக இருக்கிறது. அதே போல திட்டங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாவது ஆண்டில் துவங்கி இரண்டாயிரத்தி பதிமூணு வரை ஒன்றிய அரசு அமுல்படுத்தி கொண்டிருந்த பதினைந்து திட்டங்களின் பெயர்களை நீங்கள் ஹிந்தியில் மாற்றினீர்கள். இந்த பத்தாண்டுகள் நீங்கள் கொண்டு வந்த அனைத்து திட்டத்திற்கும் ஹிந்தியில் மட்டுமே பெயர் வைத்தீர்கள். திட்டங்கள் மட்டுமல்ல, சட்டங்களுக்கும் ஹிந்தியிலே பெயர் வைத்திருக்கிறீர்கள், ஐபிசி உள்ளிட்ட. இவற்றின் உச்சபட்சம் என்ன தெரியுமா? பணமதிப்பிழப்பின் பொழுது பணமதிப்பிழப்பால் நீங்கள் புதிதாக கொண்டு வந்த ஐநூறு ரூபாய் தாள்கள் இரண்டாயிரம் ரூபாய் தாள்களில் வரலாற்றில் இல்லாதபடி முதல் முறையாக தேவநாகரி எண்களை இரண்டாயிரம் ரூபாய் தாளிலும் ஐநூறு ரூபாய் தாளிலும் நீங்கள் பொருத்தி இருக்கிறீர்கள். இந்த அரசுக்கு நாங்கள் சொல்லிக் கொள்வோம், இரண்டாயிரம் ரூபாய் தாள்களையும் ஐநூறு ரூபாய் தாள்களையும் பயன்படுத்துகிற ஒவ்வொரு இந்தியனும் ஹிந்தி திணிக்கிற இந்த ஆட்சியினுடைய அநியாயத்தை நினைத்து பார்ப்பான் என்பதை இந்த நேரத்திலே நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல வேலை வாய்ப்பை பற்றி பேசியிருக்கிறீர்கள். பதினைந்து வயது முதல் இருபத்தி நாலு வயது வரை இருக்கிற இளைஞர்கள் வேலை வாய்ப்பில் எத்தனை சதவீதம் இருக்கிறார்கள் என்று பார்த்தால் பாகிஸ்தானில் பதினோரு சதவீதம் தான், பங்களாதேஷில் பனிரெண்டு சதவீதம் தான். ஆனால் இந்தியாவில் இருபத்தி நாலு சதவீதம் இருக்கிறார்கள். இது உண்மையா இல்லையா என்பதை நிதியமைச்சர் அவர்கள் இந்த அவையிலே சொல்ல வேண்டும். அதே போல ஸ்டார்ட் அப் இந்தியா, நீங்கள் துவங்கிய ஸ்டார்ட் அப் இந்தியா தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் தோல்வியில் முடிந்து விட்டதாக நிதி ஆயோக் உறுப்பினர் பேட்டி அளித்திருக்கிறார். இது உண்மையா இல்லையா என்பதை நிதி அமைச்சர் அவர்கள் இந்த அவையிலே சொல்ல வேண்டும். அதே போல முன்னோர்கள் சேர்த்து வைத்த சொத்தையெல்லாம் ஊதாரி பிள்ளை துளைப்பதைப் போல பிஎஸ்என்எல்லுக்கு போர் ஜி தராமல் சாகடித்தது யார்? ஏர் இந்தியாவை தனியாருக்கு தூக்கி கொடுத்தது யார்? எல்ஐசி வங்கி உள்ளிட்ட அனைத்து பொதுத்துறை நிறுவனத்துக்கும் தனியாருக்கு தூக்கி கொடுக்க சட்டத்தை கொண்டு வந்தது யார் என்பதை நாங்கள் கேட்க விரும்புகிறோம். மனித உரிமையை பற்றி, மாநில உரிமையை பற்றி, மாநிலத்துக்கான பங்கீடை பற்றி இந்த வெள்ளை அறிக்கை மிக மௌனம் காப்பது ஏன்? எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களை கசக்கி பிழிகிற ஒரு கொள்கையை நீங்கள் தொடர்ந்து அமல்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள். கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு என்று பேசினால் பிரதமரே சொல்லுகிறார், வடக்குக்கும் தெற்குக்கும் இடையிலே பிரிவினையை உருவாக்குகிறீர்கள் என்று. நாங்கள் பிரிவினையை உருவாக்கவில்லை. குஜராத் முதல்வராக இருந்த பொழுது நீங்கள் என்ன பேசினீர்கள் என்பதை இன்னொரு முறை அந்த காணொலியை போய் பார்த்துவிட்டு பேசுங்கள். இந்தியாவினுடைய கூட்டாட்சியை சிதைக்கிற உங்கள் ஆயுதத்திற்காக இந்த நாட்டின் ஒற்றுமையை சிதைக்க முயல முயலாதீர்கள். நீங்கள் கைவிட்ட நிறுவனங்களை கேரள அரசு மீண்டும் எடுத்து நடத்துகிறது. இது ஒன்றிய அரசுக்கு அவமானமாக தெரியவில்லையா என்று நாங்கள் கேட்க விரும்புகிறோம். அதே போல நிதியமைச்சர் அவர்களே, அதிக வருமானத்தை ஈட்டிக் கொடுக்கிற மாநிலம் தமிழ்நாடு. ஆனால் இந்த பத்து ஆண்டுகளில் நீங்கள் தமிழ்நாட்டை வஞ்சித்த விதம் ஒன்றா இரண்டா? இன்றைக்கு வரை எய்ம்ஸ், மதுரை எய்ம்ஸினுடைய நிலை என்ன? இன்றைக்கு காலையில் எங்கள் அருமை நண்பர் மாணிக்கம் தாகூர் அவர்கள் கேட்ட கேள்விக்கு அமைச்சர் அவர்கள் இன்று காலையில் சொன்ன பதில் என்ன? நிலம் கையகப்படுத்துவதிலே தாமதம், ஜெய்காவுடைய ஒப்பந்தத்தில் தாமதம், கோவிட் காரணம் என்று வரிசையாக அடுக்குகிறீர்கள். இந்த காரணங்கள் எல்லாம் இமாச்சல பிரதேசத்தின் எய்ம்ஸுக்கு ஏன் பொருந்தவில்லை? இந்த காரணங்கள் எல்லாம் நீங்கள் ஆட்சி நடத்துகிற மாநிலத்திலே உருவாக்கப்பட்ட எய்ம்ஸுக்கு ஏன் பொருந்தவில்லை? உங்களது நோக்கம் எய்ம்ஸுக்கு நிதி தராமல் இழுத்தடிப்பது மட்டுமல்ல, தமிழ்நாட்டை வஞ்சிக்க வேண்டும் என்ற ஒற்றை புள்ளிதான். மதுரை நைப்பர் இன்றைக்கு வரை கிடப்பிலே இருக்கிறது. வரிசையாக எங்களால் அடுக்கிக் கொண்டே போக முடியும். இரண்டு பெரும் வெள்ளத்தால் மூழ்கி கிடந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு பைசா நிதியை கூட இப்பொழுது வரை கொடுக்க மாட்டேன் என்று விடாப்பிடியாக நிற்கிறீர்கள். வெள்ளத்திலே வெள்ளம் வடிந்து விட்டது. ஆனால் உங்களுடைய உங்களுடைய வஞ்சக அரசியல் வடியவில்லை. தமிழக மக்கள் ஒருபோதும் அதை மன்னிக்க போவதில்லை. இந்த நிதிநிலை இந்த வெள்ளை பேப்பரிலே இந்த வெள்ளை பேப்பரில் இருக்கிற அனைத்து சாராம்சையும் சாராம்சத்தையும் எடுத்துக்கொண்டால் இறுதியாக எழுத்தாளர் அருந்ததி ராயனுடைய புகழ்மிக்க மேற்கோளை இங்கே நான் சுட்டிக்காட்ட வேண்டும் என்று நினைக்கிறேன். இந்தியாவை ரெண்டு பேர் விற்று கொண்டிருக்கிறார்கள், ரெண்டு பேர் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த நாலு பேர் யார் என்பதை நாடு அறியும். அந்த நாலு பேர் யார் என்பதை நூத்தி நாற்பது கோடி மக்கள் அறிவார்கள். அந்த நாலு பேரின் கூட்டணியை உடைத்து இந்தியா வெல்லும் வெல்லும் என்று சொல்லி முடிக்கிறேன். வணக்கம்.
A honorable Prime Minister who seems to have a penchant for blaming the Congress and Nehru for everything under the sun. So they have been in the power for the last ten years and they are supposed to talk about their merits and their success, but still they want to talk about the Congress and Nehru. Sir, it would have been better if they had presented a white paper pre-independence and now, because they would have shown a thousand-fold increase in the economic development, in the cre- number of jobs created and so on. Sir, this is not something sarcastic, because if they wanted to present a white paper, if it was to be between two thousand fourteen and two thousand nineteen and now, then too there would be an increase in all that what they are saying now. So it always shows that, uh, what the Congress and the Nehru had done then, it is that momentum which is being carried on now also, and that is why we are seeing success. Sir, also sir, why there is a deafening silence on the people's issue of price rate, unemployment and, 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 uh, economic inequality. Sir, whatever little success this government has, it likes to just thump and always say it is due to Modi, Modi, Modi. But if there is any failure, they want to attribute it to the Congress and they want to attribute it to Nehru. Sir, the periodic labor survey has promised, has indicated a decline in job quality with monthly earnings remaining stagnant since twenty seventeen. The white paper proudly mentions India's stint as one of the fragile five economies in two thousand thirteen. So it conveniently forgets the global financial crisis of two thousand eight, during which India stood resilient while other economies, even like the U S, that had stumbled then. Was it the B J P then in power? It was Doctor Manmohan Singh who had stood then. Sir, it is not only this government that can bring a report card or say comparison to ten years. We also would like to give a comparison to ten years before. The petrol price then was seventy-two rupees, now hundred and one rupees. Diesel fifty-five rupees, now ninety-two rupees. Gas cylinder below four hundred, now thousand. Rupee value around sixty, now eighty-three. Groundnut oil hundred and thirty, now three hundred. Gingelly oil three hundred, now five hundred. So tur dal seventy-four, now one forty. And the garlic, which the finance minister has proudly said in this very house that she doesn't consume, but which the common man eats, hundred and ten and now four hundred.
Mister Senthil, Mister Senthil, Mister Senthil, your, your party's time was over because you wanted to just conclude it within two minutes.
Sir, also a report card I would like to place. Sir, just one minute, sir, I'll just finish. Yes, sir. Yes, sir, yes, sir.
Within two minutes.
Yes, sir. So I would also like to, uh, place on this, uh, a report card Bringing black, black money, this government has failed. Demonetization, this government has failed. Priority of uh, printing of two thousand rupee notes and withdrawal, this government has failed. Farmers' law, this government has failed. Creation of P S Us, this government has failed. Giving rupees fifteen lakhs which they promised, this government has failed. two crore jobs, this government has failed. Bullet train, this government has failed. Price rise, this government has failed. Making railways on par with airports, this government has failed. Madurai A I M S, it was a big failure. And the list goes on and on. Sir, we, we find only empty promises and follow rhetoric. It's time to hold this government accountable for its failure and demand real solutions to the pressing issues plaguing our nation.
ठीक, okay okay.
I'm just finishing in thirty seconds, sir. For in the heart of every statistic lies a tale of struggle of dreams that rise. Let not numbers obscure the human plight. Let compassion guide us in truth's pure light. Beyond the white papers and political storm lies the essence of why we were born. To serve the people, to uplift the weak, to find solutions we hope seems bleak.
Wise words, wise words. Let I have to call the next speaker.
So rise, my friends, with courage in you. Let's build a tomorrow that's bright and true. For in the end, it's not power we seek, but a world where every man can speak. Thank you, sir.
Shri Anubhav Mohanty.